வணக்கம், Focus Channel உக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய செய்தித்துளிகள். முதல் செய்தி, 10th மற்றும் +2 சிபிஎஸ்சிக்கான ரிசல்ட் வந்து ஜூலை 15ஆம் தேதி அன்றைக்கி வெளியிடுறாங்க. அடுத்த செய்தி வந்து Delhi அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, ஃபைனல் இயருக்கும் ஃபைனல் செமஸ்டருக்கும் எக்ஸாமினேஷன் கேன்சல் பண்ணுறதா முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் இது தவறானது. இது யூஜிசியினுடைய கைட்லைன்ஸுக்கு எகென்ஸ்ட். யூஜிசி ஆல்ரெடி வந்து ஜூலை 6ஆம் தேதி ஒரு கைட்லைன்ஸ் போட்டிருக்காங்க. அதுபடி மேண்டேட்ரியாக ஃபைனல் இயருக்கும் ஃபைனல் செமஸ்டருக்கும் எக்ஸாமினேஷன் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது சம்பந்தமாக தமிழக அரசும் மற்றும் பெங்கால் அரசும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க. நீங்கள் வந்து எங்களுக்கே நாங்கள் அசஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, ஏன்னா பேண்டமிக்னால இப்போதைக்கு கஷ்டத்தில் இருக்கிறோம், நாங்கள் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து அசோக் கெலட், காங்கிரஸினுடைய சீஃப் மினிஸ்டர் வந்து Rajasthan உடைய சீஃப் மினிஸ்டர் வந்து பிஜேபி பார்ட்டியை அக்யூஸ் பண்ணியிருக்காரு. என்ன அக்யூஸ் பண்ணிருக்காருன்னா, பிஜேபி வந்து ஆட்டு மந்தை போல் ஆட்டு மண்டியில் வந்து சந்தையில் வந்து விலை பேசுவது போல் எம்எல்ஏக்களை வந்து 25 கோடி ரூபாய்க்கு விலை பேசுகிறாங்க. ஒரு எம்எல்ஏக்கு 25 கோடி, 10 கோடி ரூபாய் முன்பணமாக தர்றதுக்கு தயாராக இருக்காங்க. என்னுடைய அரசை அவங்க கவிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிஜேபி பார்ட்டியை அசோக் கெலட், Rajasthan உடைய சீஃப் மினிஸ்டர் வந்து குற்றச்சாட்டியிருக்கிறார். அடுத்த செய்தி, Kerala வில் தங்க கடத்தல் விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட Swapna Suresh மற்றும் Sandeep Nair ரெண்டு பேரையும் Bengaluru இல் ஒரு ஹோட்டலில் National இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வந்து டீடைன் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணிவிட்டு கொஸ்டின்லாம் முடிச்சுட்டு அவங்கள வந்து டிரான்சிட் ரிமாண்ட் மூலம் வந்து கொச்சிக்கு ஸ்பெஷல் கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்த போகிறாங்க. அடுத்த செய்தி வந்து Amithab Bachan உம் Abishek Bachan உம் வந்து நானாவதி ஹாஸ்பிட்டலில் மும்பையில் வந்து கோவிட்-19னால் டெஸ்டட் பாசிட்டிவ்ங்கிறதுனால அவங்கள அட்மிட் ஆகியிருக்காங்க. அவங்களுடைய கண்டிஷன்ஸ் வந்து ஸ்டேபிளாக இருக்காங்க. அடுத்த செய்தி வந்து UNICEF என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்த பேண்டமிக் பீரியடில் ப்ரெக்னன்சிஸ் வந்து அதிகமாக வந்து லோ இன்கம் மிடில் இன்கம் கண்ட்ரீஸில் வந்து நிறைய அதிக அளவு இருக்குது. அதே சமயத்தில் 3.3 மில்லியன் அளவுக்கு வந்து அன்சேஃப் அபார்ஷன்ஸ் வந்து நடக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இன்றைய செய்தித்துளிகள் இதோடு முடிவடைந்தது. மறுபடியும் நாளைக்கு சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.